இந்தா இந்த கனி என்றும் இனிமையாக இருக்கும். கோடி கோடியா பணம் பெருகும். தொழில் ஆனந்தமாக இருப்பாய், வெற்றி அடைவாய். உடம்பு உருகிக்கிட்டே போறது என்ன காரணம்னு கேட்கலையே. உஷ்ண பீடை, வெள்ளைப்படுதல் போன்றவைகள் நீங்கும். போ. அதே பம்பாய் திருநெல்வேலியை சார்ந்த மகனே வருக. இந்திரன் கெட்டதும் பெண்ணால காலன்று, அந்த சந்திரன் கெட்டதும் பெண்ணால, எங்க அண்ணன் கெட்டதும் எதனால எதனால எதனால? உட்காரலாம்.
முன்னாடி
பையன் என்ன செய்தாரு?
பாம்பே கடை நடத்திக்கிட்டு இருந்தான்.
கடை நடத்திக்கிட்டு
அவன் சொல்ல கேட்க மாட்டேன்.
பக்கத்துல வாங்க.
கேட்காம
பையனால பல பிரச்சனை.
பையனுக்கு ஒரு பெண்ணால பிரச்சனை. அவன் மனம் திறந்து வெளியில சொல்லாம இவங்க எல்லாரையும் ஊமையா இருந்துகிட்டு இருக்கான். நட்புகளால பண இழப்பு, சட்டப்படி அவன் மேல சில விசாரணை வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு.
நிறைய பணத்தை காசு சொல்ல கேட்க மாட்டேன்.
அங்க நிலைக்கலாமா நிலைக்க கூடாதா?
வியாபாரம் கூட
முதல்ல அவனை காப்பாத்துறேன், அடுத்த சந்திப்புல வியாபாரத்தையும் பெருமையை தாரேன். சந்தோஷமா போயிட்டு வாப்பா, நல்லா இரு, போ. இப்போ போட்டுக்காப்பா யூடியூப்ப, நீ கெட்டிக்கார பிள்ளை இல்லை. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். ஆந்திரா பாடர் யாரு? ஆந்திரா பாடர்
ஆந்திரா வாங்க, ஆந்திரா.
எங்கப்பா? மகாராஷ்டிரா. நீங்க பிம்பாயிலா? ஹைதராபாத் உண்டு. எஸ் எஸ், அதானே ஆந்திராவும் ஹைதராபாத்தும் ஒன்று தானேடா. கால் உண்டு. Waiting here, don't worry, cool. Cam cam cam. Vathirayiruppu.
வத்ராயிருப்பு வாங்க, வத்ராயிருப்பு.
என்ன பெரிய அண்ணன் எங்க போயிட்டு வாரீங்க? சரிண்ணே, சந்தோஷம்ண்ணே, சந்தோஷம். சகோதரன் சகோதரி விழுந்தா சாப்பிட்டாரா இல்லையா? வத்திராயிருப்பு. வத்திராயிருப்பு பக்கத்துல என்ன பெட்டி உனக்கு? செவலூர். உனக்கு என்ன பெட்டி? தகர பெட்டி கிடையாது. அங்க இருவாரேன், இன்னொரு தடவை கால் வந்துட்டான். அந்த சர்ச்சுக்கு பின்னால் ஓடி போனால் அந்த ஊர் வரும். சரிதானா?
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
என்ன செய்யணும்? நீங்கள் தான் வரத்தை கேட்கணும், நான் அதை தரணும்.
தோப்பு கையெழுத்து போயிடுச்சு.
தோப்பு
இந்த 4 இல்லை, நம்ம தோப்பு 4 கோடி.
யாரா அந்த வக்கீல். இப்போ வீடு மட்டும்தான் உங்கள்கிட்ட
வீடு இன்னும் எழுதி கொடுக்க மாட்டேங்குது.
அவங்க கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. புரியுதா? கவலைப்படாமல் இருங்க, வெற்றியாக்கி தரேன். ஆனால் யாருக்காக இந்த சொத்தை இவன் கேட்குறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி உன் சகோதரி கேட்டுக்கொண்டு இருக்கிறாள். எங்கேயோ இருந்து வந்தவளுக்கு என் சொத்துல என்ன உரிமை? அவனுக்கு பிறகு அவ தான் அந்த சொத்தை அனுபவிக்கணுங்கிறதுல என்ன ரைட் இருக்கு? அவன் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, சமாளிப்போம், சாதிப்போம், அப்படி இல்லைன்னா சாகடிப்போம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. கால் வந்துட்டாங்க, வர்றான். வீடு உங்களை தவிர வேற யாரும் அந்த வீட்டில் அனுபவிக்க முடியாது. அதை எழுத்தாக்கி ரெக்கார்டாக்கி முடிச்சு தரேன், தீர்த்து தரேன், கடையை ஓட்டி தரேன். நல்ல சந்தோஷமா இருக்கும். போயிட்டு பிள்ளையை பற்றி கேட்க வந்தியா? மகளை வீட்டுக்காரரு
வீட்டுக்காரருக்கு காலுக்கு சோகம் இல்லை, வேலை தொழில் இல்லை.
கால் வந்துட்டுவாம்மா. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு. ஏக்கா உங்க ஊர்ல சிவன் கோயில் இருக்காமலா? அங்க உள்ளுக்கு முருகப்பெருமான் நல்ல விசாலமா இருக்காராம்ல.
விசாலாட்சி அம்மா இருக்காங்க.
தைப்பூசம் இல்லை போன்ற இடங்கள்ல நல்லா அருமையா அங்க கும்பிடுவாங்களாம்ல. சரவண பவ குருநாதா பஜனையெல்லாம் பாடுறாங்களே. கால் வந்துட்டுவா. உன் புருஷனுக்கு காலை எடுக்க வேண்டிய நிலைமை வராது, காப்பாத்தி தரேன். அதே மாதிரி இப்போ 1.5 வருஷமா இந்த சோதனை ஆரம்பிச்சிருக்கு. ஐயா ஒரு இடத்துல நாங்க கேட்டோம் ஐயா, ஏதோ மாறுபாடு கோளாறு பண்ணியிருக்காங்கன்னு நாங்க செய்தி கேட்டோம் ஐயா, அது உண்மையா கருப்பசாமி அப்படின்னு என்கிட்ட கேட்கறீங்க. இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்ப்பா. நம்ம வந்து சத்தியம் தானே பேசுவோம், பொய் பேச மாட்டோம்ல.
அவர் தொழிலும்
வா, உன் வீட்டுக்காரருக்கு வருமானத்தை தரேன், உன் பிள்ளைகளெல்லாம் கண் குளிர வாழ வைக்க, உனக்கு எந்த குறையும் இல்லை, நான் இருக்கேன். என்னைய கூப்பிட்டுக்கா உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் நினைச்சு பாரு.
ஆட்டு மையம்.
என்ன என்னென்ன இன்னையிலிருந்து நினைக்கும் போதெல்லாம் காட்சி அடிப்பேன். போ. வா. எத்தனை பிள்ளை இருக்கு உனக்கு? 2. அப்படியா? சொல்லாத பேய் பெற்று வச்சுட்டு வந்து காலில் விழுத பேய் விழுத.
என்னம்மா உனக்கு நடக்க முடியல? யாரும்மா நீ? அச்சம்மா எந்த ஊரு? தடாவூர்.
எந்த மாவட்டம் அது?
சேலம் மாவட்டத்துக்கு இன்னும் தான் உத்தரவே இருக்கு. உட்காருங்க வார. யாருக்காகவும் ஏன் படியை மாற்றிக்கிட மாட்டேன். நீ போய் உட்காரு, மகிழ்ச்சியாக உட்காரு. கொண்டு போய் வைடாங்க. எனக்கா வேணும் உனக்கு? மாரியம்மா வராள, எங்க இருக்கா?
சந்தன மாதிரி ஊருக்கு பக்கத்தில் இருக்கு.
சந்தன மாறி தடமாறி தையல் நல்ல முப்பிடாதி என் அண்டமெல்லாம் காப்பவளே அகிலாண்ட ஈஸ்வரியே ஆத்தாளே வந்திடம்மா. வேற என்ன வேணும்?
பிள்ளைக்கு பணம் கட்டணும் வேலைக்கு, அந்த பணம் வருமா?
பணம் வரும், வேலையும் வரும். லஞ்சம் கொடுத்து அந்த வேலை வேண்டாம். இந்த கருப்பசாமி அருளால அவ வேலைக்கு போ, போ, வெற்றி அடைஞ்சுக்கோ, ஓடிக்கா. கருப்பசாமிக்கு விருதுநகர் வா. நல்லா விருதுநகர். கடன்களை பத்தி கேட்க வந்தது யாரு? கடன்கள் சம்பந்தமாக வருத்தப்பட்டு வந்தது யாருமா? வா, கால் வந்துட்டு வா. <laughs> உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். இறந்து போன முன்னோர்களுடைய ஆன்மா ஒண்ணு தெய்வமா வருது. 1.5 வருஷ காலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லு கேட்காம மனவேதனையும் துயரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களாம்ல. 2 வேளை சாப்பாடு சாப்பிடுதோம், 3 வேளை சாப்பாடு எங்களால் சாப்பிட முடியல கருப்பசாமி. கால் வந்துட்டு வா. இந்த குழந்தை யாருன்னு ஒரு பணம் எடுத்து கொடுங்க அழாம. இந்த கடன்களை தீர்த்து தாரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்? வா, அவனை காப்பாற்றி எழுப்பி நடக்க வைக்கிறேன். தைரியமா வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு சாமி, நான் எந்த தொழில் பார்த்தாலும் எனக்கு தடையா இருக்கு. அது ஏன் அப்படி, ஏன் அப்படி நடந்துச்சு? யாரும் எது கோளாறு பண்ணி இருக்காங்களே, எனக்கு இந்த பிரச்சனைக்கு தெளிவு கிடைக்கணுமே. கால் வந்துட்டு வா. இருக்கங்குடி மாரியம்மா வாப்பா. இருக்கங்குடி போனீங்களாப்பா? இந்த ஒருத்தன் ஏன்ப்பா போகல? கோவப்பட்டுக்கிட்டீங்களா? வாட்ட போயிட்டு வந்தியா?
நான்
என்ன வேண்டுதலை பண்ணியிருக்க?
கடன் வச்சேன், தொழில்
இல்லை, அங்கே என்ன வேண்டுதலை செய்வதாக சொல்லியிருக்க? கால் வந்துட்டு வா.
நல்லா தெரியுது எனக்கு. சித்தர்கள்லாம் வெட்ட வெளி, பட்டப்பகல் வெட்ட வெளின்னு ஒரு தத்துவத்தை சொன்னாங்க. அது என்னது? இருளா இருந்தாலும் பகலா இருந்தாலும் ஒருத்தருடைய வாழ்க்கையை பற்றியோ நாம் நினைப்பதை பற்றியோ பட்ட பகல்ல வெளிச்சமா தெரியுற மாதிரி ஞானிக்கு தெரியும். அதுதான் பட்டப்பகல் வெட்ட வெளி. அதில் தான் உங்களை பார்த்தேன். நீங்கள் கருப்பசாமி ஏற்கனவே உங்கள் பக்கத்தில் இருக்காராம்ல, வீட்டு பக்கத்துலேயே இருக்கார். அவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் உன்னை நாங்கள் கும்பிடுதான் பார்க்கோம், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுத்தோம், உனக்கு இறக்கம் இல்லையா, இப்படிலாம் நீங்கள் கேள்வி கேட்கலாம். தொழில் சம்பந்தமாக மன வருத்தம், உடல்நிலையான மன வருத்தம், தீராத கடனான குழப்பம், வாழவா சாகவாங்கிற போராட்டம், இதெல்லாம் நடக்கு. சிலரை நம்பி பல லட்சங்களை இழந்து வேதனை அடைந்து நொந்து வந்திருக்கிய கால் ஒன்று. இது அத்தனையிலிருந்து உன்னை மீட்டி வாழ வச்சா போதும்ல, வெற்றி மாலை கொடுப்பா, கடனை தீர்த்துருவோம், மன தைரியமா இரு. இந்தாடா உன்னை வாழ வச்சிருந்தேன், உன் கடனெல்லாம் தீர்த்துருந்தேன், சொந்த வீட்டிலேயே மரியாதையோடு உன்னை வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு மகளே, செல்வமாயிரு, போ, நல்லா இருப்பான். கர்மசாமிக்கு அதே விருதுநகர் எல்லை கல்யாணம் முடித்து கொடுத்த பிள்ளையை பற்றி மனக்கவலை யாருக்கு? யாருக்கு? என்னக்கா பிள்ளைய கல்யாணம் முடித்து கொடுத்தியா? பொட்டச்சியா? எங்க கட்டி கொடுத்து? தம்பி கட்டி கொடுத்தியா? தடுமாறி பேரை கட்டி கொடுத்துட்டியே. கால் வந்துவா. ஆனா இவ பரமானவா, எதையும் விட்டு கொடுக்கிற மனம் உடையவா, எல்லா உதவியும் செஞ்சும் அவ உருப்படியா வாழலையே. கால் வந்துட்டு வா. நீ வந்த உடனே சப்த கன்னிமார்கள்லாம் அங்க வராங்க. உன் வீட்டுக்குள்ள கன்னி தெய்வங்கள் இருக்கு. அவங்கள கேட்டேன், இந்த பிள்ளைக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கு, அவனுக்கு இருதார தோஷம் இருக்கு, அதனால ரெண்டு பேரும் இப்போ படாத பாடுபட்டு உடலாலும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, வாழ்க்கை மன நிம்மதியும் இழந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய விதி உடையவர்களாக இருப்பார்கள். சேருவா சேரமாட்டாவா, என்ன நடக்கும் ஐயான்னு தெரியலையேன்னு வேதனைப்பட்டு வந்தியா. கால் வந்துவா.
உன் தம்பி கூட வாழ வைப்போமா வேண்டாமா?
வாழ ஒரு பிள்ளை இருக்கு சாமி.
வா பக்கத்தில். அவன் இவன் மேலே குற்றம் சொல்லுதானே, அந்த குற்றம் நடந்திருக்கும்னு நீ நினைக்கிறியா?
ஆ ஆமாம் சாமி. என்னன்னு எனக்கு
கண்களை மறைத்து மனக்கண்ணை திறந்து உன் பிள்ளைய வாழ வச்சு தரேன். அடுத்த குற்றம் இல்லாமல் காப்பாத்துற போ, நல்லா இருக்கும். முடியுமா? ஒரு லோன் உனக்கு சாங்ஷன் ஆக்கி உன்னை காப்பாற்றி தரேன். இந்தா பிப்ரவரி மாதத்துக்குள்ள உனக்கு வேன் கிடைச்சிரும். அவனுக்கு எந்த வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் வீட்டுக்குள்ள ஒரு ஆவி அலையுது, அந்த ஆவியை நீக்கணும் ஐயா. உன் மகளாது வா. முந்தி முந்தி விநாயகனே. பிள்ளையார் கோயில் எங்கேயும் இருக்கோ? பக்கத்துல இருக்கோ? அதான் விநாயகர் வந்து. ஐயா நான் சொன்ன ஊரை தவிர வேற யாரும் எந்திரிச்சு நிற்காதீங்க, தயவு செய்து உட்காருங்க. அப்பதான் உங்களுக்கு இன்னைக்கு நான் 7 மணி வரை உங்களுக்கு உத்தரவு சொல்ல போறேன். 7 மணிக்கு மேலேயும் உத்தரவு இருக்கு இல்லைங்கிறத தீர்மானிப்பேன். ஏன்னா நாளைக்கு நான் யாரையும் பார்க்க விரும்பலை, அதனால நான் சொல்லுதேன். அதனால எல்லாரும் பொறுமையோடு உட்கார்ந்து அமைதியாக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நிம்மதியாக சொல்லி உங்களை அனுப்புவேன். சரியா தப்பா? உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், உன் புருஷன் வழியில் உள்ள ஒரு ஆத்மா ஒன்று படத்தை வச்சுக்கிட்டு உள்ள அலையுது. அதில் யாரையாவது தூக்கி கொண்டு போகணுங்கிறத மாதிரி உங்கள் மனத்துக்குள்ள உதயமாகி கருத்துக்களாக வந்து தோன்றிக்கிட்டு இருக்கு. அந்த ஆவியை வரவிடாம நிறுத்தணும். அதே மாதிரி யாருக்கும் பாதிப்பு இல்லாமலும் அதை நிறுத்தணும். அது செஞ்சு வந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும் உனக்கு?
மேலே இறங்குறியா?
பக்கத்துல வா, கண்ண மூடு. இனிமேல் உன்னை தொடாது. இந்த கனியை சாப்பிட்டுக்கா, சரியாயிரும்.
குழந்தைங்களுக்கு
அடுத்த உத்தரவுல உன் வீட்டுக்காரரை பத்தி தெளிவு பண்ணித்தாரேன். தொடர்ந்து என்னை பார்க்க வந்துக்கா ஓடியா. இந்த பிள்ளைக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும், நோய் இல்லாமல் காப்பாத்துறேன்.
ஆமாய்யா.
அந்த காய்ச்சல் பயத்தால தான் வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை, வராது இனிமே.
அடிக்கடி தலைவலி, வயிறு வலி.
நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு என் மகன் அவளை கூட்டிட்டு ஓடிடுவான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அது ஓடினா ஓடிட்டு போறான். இப்ப என்ன, எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு கொண்டு வந்து நான் போட்டுருவேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஐ, பூ, பூ, பூ. உன் மகனுடைய மனத்தை மாத்தணுமா?
வேலை அப்படி திமிரு முடிச்சு வச்சுட்டே இருக்கு.
அவனுக்கு ஒரு வேலையை தரேன். சென்னை மாநகர் செல்ல வேண்டிய நிலைமை வரும். அதில் அவனுக்கு வாழ்க்கை உயர்வடையும். சந்தோஷமா
கடனுக்கு வேலை.
தீர்த்து தரேன், பணம் தந்துட்டேன். நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு தன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குன்னு வேதனைப்பட்டு வந்தது யாரு? கல்யாணம் முடிச்சிட்டியா? எங்க இருக்காரு வீட்டுக்காரரு?
ஈரோட்டில்
ஒரு ரோடுல போகலையா? இரு ரோடா இருக்கு. சேர்ந்துருக்கலா இல்லையா?
சேர்ந்துருங்க.
கால் வந்துட்டு வா. மனக்கோயில் கொண்ட பெருமானே. உட்காருங்க. சிவபெருமான் வரார. உங்க வீட்டு பக்கம் சிவன் கோயில் இருக்கா? ஒரு 2 கிலோமீட்டர்ல இருக்குமா?
ஒரு 1/4 மணி நேரம் டிஸ்டன்ஸ்.
சரி, ஓகே. காலில் வந்துட்டு வாங்க. அங்க உள்ள பிரதானமான இடம் அதுதான். வரலாம். அவள் வேண்டும் வேண்டும் என்றாள். வேணுமா வேண்டாமா? அதான் அவள் வேண்டும் வேண்டும் என்றாள். அவன் அதுக்கு விருப்பத்தை வெளியே சொல்ல மாட்டேக்கான். தெளிவில்லாம குழம்பி இருக்கான். அவனா குழம்புதானா, யாராலையும் குழம்புறானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளது. அப்படி ஒரு நட்பு இருப்பது உண்மைதான். பிரத்தியாருடைய தூண்டுதலால் அவன் உள்ளம் பழுதடைந்து விட்டது. அவன் மனத்தை மாற்றி குடும்பத்தோட வாழ வச்சுட்டாரே. இப்படி ஜெயிக்கிறேன். நல்லா இரு மகளே. சேலம் ராசிபுரம். அடுத்து அழைக்கிறேன், அடுத்து அழைக்கிறேன். ராசிபுரம்.
என்னப்பா தொழில்? கால் வந்துட்டு வரலாம். அழகு சாதன பொருள்கள், உலக மக்களை வசீகரிக்கிற பொருள்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவன். சென்று பாட்டில் இருக்கான்னு கேப்பமா? நம்ம கேப்பமாடா? வரலாம். சென்று பாட்டில் வச்சிருக்கியாப்பா? என்ன சென்டர்லாம் வச்சிருக்க?
எல்லா சென்டுமே
ராயல் மேரேஜ் வச்சிருக்கியா? ஒரிஜினல் வச்சிருக்கியா?
ஒரிஜினல் சாமி.
அந்த கலர்ல வச்சிருக்க.
ராஜன் வாங்கிக்கலாம் சார்.
நீ வச்சிருக்க ராயல் மேரேஜ் பாடி ஸ்ப்ரே தான் வச்சிருக்க, பியூர் சென்டர் வைக்கலையே. ஏய் பாத்தியா, கண்டுபிடிச்சிருவேன். கால் விட்டுவா. வியாபாரத்தை பற்றிய மன வருத்தம் தோன்றி வருஷங்கள் ஓடிடுது. நமக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியலையே இறைவா, யாரோ தடை பண்ணியிருப்பதாக தெரிகிறதே என்று ஒரு குழப்பம். பிள்ளையின் வாழ்க்கையை பற்றிய ஒரு மனச்சலனம், சொத்து சம்பந்தமான மனக்குழப்பம், நிறைய பணம் நஷ்டமாகி பிரத்தியாரை நம்பி ஏமாந்துட்டோமே, இதுக்கெல்லாம் திருப்பு முனை என்ன என்று தெரிய முடியாத ஏக்கங்கள். கால் ஒன்று வரலாம்ப்பா. இந்தா முதல்ல வியாபாரத்தை பெருக்கி தாரேன், பிள்ளைக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு தாரேன். சந்தோஷமா இரு. இன்னையிலிருந்து படிப்படியாக பணம் சேரும். போ, வாழ்க்கையை அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் 2 சந்திப்புல எல்லாம் நடக்கும். கருப்பசாமிக்கு யாருக்கோ உடல்நிலை தெரியலையாமலா? யாருக்கு வீட்டில் யாருக்குமா என்ன செய்து? கால் வந்துட்டுவான்.